Hi friends, good morning, welcome to my channel. நம்ம லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். இது எப்போ எடுத்ததுன்னா, கந்த சஷ்டியை வந்து விரதம் இருந்து லாஸ்ட் நாள் சூரசம்ஹாரத்துக்கு அடுத்த நாள் வந்து நம்ம விரதம் விடுறோம். அவர் வந்து விரதம் இருந்தாங்க, அதுக்காக சமைக்க போகிறோம். அது அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட ஐட்டம் வந்து தயாராக போகுது. சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் வச்ச பூசணிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வடை, பாயசம், தயிர் எல்லாமே வந்து நான் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு பருப்பு வந்து அடுப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன், பூசணிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து அவரைக்காய் வந்து நான் நல்லா கட் பண்ணி நான் வந்து வேக வைக்கலான்ட்டு அடுப்பில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய டாஸ்க்கு, இன் நம்மளை பூசணிக்காயை வந்து கட் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய டாஸ்க்கு. ஆனால் நான் வந்து எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு செஞ்சுருவேன். அது ஒன்று அடுப்பில் வேகிறதுக்குள்ளே நம்ம கட் பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். டக்குன்னு வேலை முடிய போகுது. ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வெந்துருச்சு. இது வந்து நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம வே காய்கறியெல்லாம் வேக போட்டு அதுக்குள்ளே பருப்பு ஆட் பண்ணாலும் ஓகே. இல்லை நம்ம டக்குன்னு செய்யணுன்னா இதே மாதிரி குக்கரில் எல்லா காய்கறியும் மிக்ஸ் பண்ணி இப்போ குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணி புளியும் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னாலும் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட்டில் வந்து எந்த வித மாற்றமும் இருக்காது. நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்மளோட த தாளிப்பு கொடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். இந்த கேப்பில் வந்து பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ரசம் வச்சிடலாம். எப்போவுமே வந்து ரசம் என்னோடது சிம்பிளாக தான் இருக்கும். நானே வந்து மசாலாலாம் அரைச்சிக்குவேன். ரசப்பொடி காலி ஆயிடுச்சு, அதனால இந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போதும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரசம் நீங்களும் வச்சு பாருங்கள். மல்லி, சீரகம், கடமிளகு, அதுக்கப்புறம் கருவேப்பில், வெள்ளைப்பூடு, இது கூட ஒரு ஒரு மிளகா. நம்ம தக்காளி போடுறோன்னா போடலாம், இல்லைன்னா நம்ம தக்காளி போட வேண்டிய தேவையில்லை. அதை மட்டும் அரைச்சி பருப்பு தண்ணியோட புளி தண்ணி சேர்த்து அதை கூட இந்த நம்மளோட ரசத்தோட மிக்ஸும் சேர்த்து தாளித்து விட்டோன்னா சூப்பரான ரசம் ரெடி ஆயிடும். ரொம்ப சிம்பிள். அதனால தான் எனக்கு டக்கு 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 டக்குன்னு வேலை நடந்துகிட்ருக்குது. ஒரு அடுப்பில் வந்து ரசம் ரெடி ஆகிட்ருக்கு, இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம வந்து காய் வணக்கிடலான்னு சொல்லிட்டு காய் வணக்கிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூசணிக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்காக வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து விட்டு பூசணிக்காயை போட்டு நல்லா உப்பு போட்டு வேக தண்ணியே தெளிக்க தேவையில்லை. நம்மளோட பூசணிக்காய் வந்து சீக்கிரம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த அடுப்பில் வந்து அடுத்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். டக்கு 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 டக்குன்னு மாற்றி மாற்றி வேலை செஞ்சுட்டே இருக்கோம். இதில் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். அவர் வந்து ஒரு வாரம் வந்து சாப்பிடாம இருந்தார் இல்லையா, அதனால வந்து புளி உப்பு அதெல்லாம் வந்து டக்குன்னு உடம்பு ஏற்றுக்காது. அதுக்காக மைல்டாக தான் நம்ம சமைக்கணும். காரம் உப்பு எதுவுமே அதிகமாக இல்லாமல் அளவாக போட்டு தான் நம்ம சமைக்கணும். அதுக்காக அதுக்காக பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். இந்த அடுப்பில் அவரைக்காய் செய்கிறதுக்குள்ளே அந்த அடுப்பில் வந்து பூசணிக்காய் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் தண்ணியே தெளிக்கவே இல்லை. நம்மளோட தோட்டத்தில் விளைஞ்ச காய் வச்சு நம்ம வந்து பொரியல் பண்ணும்போது அது நமக்கு வந்து ஒரு தனி இதாக இருக்கும். அதுக்குள்ளே நான் வந்து வடைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன்.
வடை சுட்டுக்கலாம். வடை பாயாசம் இல்லாமல் ஒரு வந்து விருந்தே ரெடி ஆகாது. டக்குன்னு நம்ம வந்து வடை ரெ ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதெல்லாம் நமக்கு ஜுஜுபி மேட்ரு. பருப்பு கூட வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் ஒரு நாலு திருப்பு திருப்புனோம்னா கொஞ்சம் கொரகொரப்பாக நமக்கு ஒரு பேஸ்ட் கிடைக்கும். அது கூட சோம்பு, இஞ்சி, பூண்டு, பூண்டு இல்லை சாரி இஞ்சி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம், மிளகாய், இது மட்டும் இருந்தால் போதும். நல்லா சூப்பரான ஒரு வடை ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே வந்து சாப்பாடு வந்து நம்ம வந்து குண்டாவில் தான் வச்சுருந்தேன், குக்கரில் வைக்கலை. அது வந்து ஒரு சைடு வெந்துட்டு இருந்துச்சு. ஒரு சைடு வந்து நம்ம வந்து வடைக்கு வந்து தட்டி வச்சிட்ருக்கோம். எத்தனை வேலை பார்க்கும்போது தான் வந்து அப்படி இருக்குது. செஞ்சு முடித்து சாப்பிடும்போது நம்ம செஞ்ச வேலையெல்லாம் ஈஸியாக மறைஞ்சிருது. அதுக்குள்ளே பூஜைக்கு தயாராகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி விருந்து சாப்பாடு இல்லையா, அதனால் பக்கத்து வீட்டில் எல்லா பசங்களும் வந்துட்டாங்க. நம்ம வந்து சூப்பராக வந்து எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடும்போது ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். பக்கத்து வீட்டில் எல்லா பசங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு கிளம்பியாச்சு. Thank you so much. Happy ending. Video subscribe பண்ண மறந்துடாதீங்க.